Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, பாபா வாங்கா கணிப்புப்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மனித குலத்தின் முடிவு தொடங்க போகுதாம். பூமி எப்போ அழிய போகுதாம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பாபா வாங்காவின் கணிப்புகள் என்பது எப்போதுமே உலகில் புயலை கிளப்பக்கூடிய ஒரு விஷயமாகும். ஏனெனில் எதிர்காலம் குறித்து பாபா வாங்காவின் பல கணிப்புகள் உண்மையாகியுள்ளதால் அனைவரும் அதனை நினைத்து அஞ்சுகின்றனர். பால்கனின் நாஸ்ட்ரடமஸ் எனும் அழைக்கப்படும் பாபா வாங்கா இறப்பதற்கு முன் பல கணிப்புகளை செய்துள்ளார். இப்போது வைரலாகி வரும் அவரது முக்கிய கணிப்புகளில் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் உலகின் முடிவு தொடங்கும் என்பதுதான். பாபா வாங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் இறந்தார். ஆனால் அவரை பின்பற்றுபவர்கள் அவரது கணிப்புகளை இன்னும் நம்புகிறார்கள். ஒரு ரிசர்ச்சின் படி அமெரிக்காவில் ரஷ்யா உக்ரைன் போர் ஆகியவை அவரது சில துல்லியமான கணிப்புகளில் ஒன்றாகும். அணு ஆயுதங்கள், சூரிய புயல் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் தொடக்கத்தில் உலகம் அழியும் என்று வாங்கா கணித்ததாகவும் சில அறிக்கைகளும் கூறுகின்றன. ஆனால் இது வெளிப்படையாக நடக்கவில்லை. வாங்காவின் மற்றொரு தீர்க்க தரிசனம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி நூத்தி முப்பதுக்குள் மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள். அழிவு நாள் பற்றி அவர் என்ன கணித்திருக்கிறார் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகம் மற்றும் அனைத்து மனித குலத்தின் முடிவு பற்றிய வாங்காவின் கணிப்பு இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மனித குலத்தின் முடிவு வரும் என்று அவர் கணித்துள்ளார். இருப்பினும் அழிவு நாள் வர இருக்கும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் தொடக்கத்தில் தொடங்கும். வாங்காவின் கருத்துப்படி ஐரோப்பாவில் ஏற்பட போகும் மோதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மனித குலத்தின் வீழ்ச்சிக்கான கால வரிசையை தொடங்கும். இதைத் தொடர்ந்து மனிதர்கள் மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழில் பூமியை விட்டு வெளியேற தொடங்குவார்கள். இறுதியில் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மனித குலம் முடிவுக்கு வரும். இந்த மனித குலத்தின் முடிவுக்கான பாபா வாங்காவின் காலவரிசை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஐரோப்பாவில் ஒரு குறிப்பிடப்படாத மோதல் கண்டத்தின் மக்களை பேரழிவிற்கு உட்படுத்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மனித குலம் வியாழன் கிரகத்தில் புதிய ஆற்றல் மூலங்களை ஆராயும். இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணு காலநிலை மாற்றத்தால் துருவ பனிக்கட்டிகள் உருகுவதற்கும் கடல் மட்டம் உலக அளவில் கடுமையாக உயருவதற்கும் காரணமாகும். இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு கம்யூனிசம் திரும்பி வந்து உலக முழு உலகத்தையுமே கைப்பற்றும். இரண்டாயிரத்தி நூத்தி முப்பதில் மனித குலம் வேற்று கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்ளும். இரண்டாயிரத்தி நூத்தி எழுவதில் உலகளாவிய வறட்சி மோசமான காலநிலை நெருக்கடியை அதிகரிக்கும். மூணாயிரத்தி ஐந்து செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாகரிகம் பூமியுடன் போர் தொடுக்கும். மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழில் பூமி வாழ தகுதியற்றதாக மனிதர்களை விட்டு வேறு இடத்தில் குடியேற தூண்டுகிறது. ஐயாயிரத்தி எழுவத்தொன்பது இந்த கணிப்பு குறிப்பிடத்தக்க அளவு தெளிவாக இல்லை என்றாலும் உலகம் முடிவடைகிறது.
இந்த பாபா வாங்கா யார்? பாபா வாங்கா வான்ஜெலியோ பாண்டேவோ குஸ்ட்ரேரோவோ அல்லது பால்கனின் நோஸ்ட்ராடமஸ் என அழைக்கப்படுகிறார். அவர் பனிரெண்டு வயதில் கண் பார்வை இழந்த ஒரு பெண். மேலும் அவரால் நிகழ்வுகளை முன் அறிவிக்கவும் கண்ணுக்கு தெரியாத சக்திகளுடன் தொடர்பு கொள்ளவும் முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி பிறந்த இந்த கண் தெரியாத மந்திரவாதி தனது கணிப்புகளால் பிரபலமானார். இளவரசி டயானாவின் மரணம், அமெரிக்க தாக்குதல்கள் போன்ற சில கடுமையான நிகழ்வுகள் வாங்காவால் துல்லியமாக கணிக்கப்பட்டது. அவர் ஆகஸ்ட் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று காலமானார். உலகத்தின் முடிவை பற்றி கணித்தது பாபா வாங்கா மட்டுமல்ல, மாயன் பழங்குடியினர் டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று அவர்களின் ஆட்காட்டி துண்டிக்கப்பட்டதால் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் உலகம் அழியும் என்று கணித்ததாக சில ஆண்டுகளுக்கு முன் பரபரப்பாகவே பேசப்பட்டது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.